நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் சொல்லப்பட்டால் நாங்கள் ஸலவாத்து சொல்வதற்கு மறந்துவிடக்கூடாது. எந்த சபையிலே அதிகமாக ஸலவாத்துகள் சொல்லப்படுகிறதோ அந்த சபைக்கு Allah உடைய அருளும் மக்ஃபிரத்தும் பரக்கத்தும் ரஹ்மத்தும் வானலோகத்திலிருந்து பொழிந்து கொண்டே இருக்கும், கொட்டிக்கொண்டே இருக்கும். அந்த சவாபுகளை, அந்த நன்மைகளை நானும் அடைய வேண்டும், நீங்களும் அடைய வேண்டும். அதுவும் குறிப்பாக இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை நாள். Allah உடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலே எங்களுக்கு அதை செய்யுமாறு கேட்கிறார்கள். எங்களிடத்திலே நீங்கள் தொழுங்கள் Allah வுக்காக, ஜக்காத்து கொடுங்கள் Allah வுக்காக, ஹஜ் செய்யுங்கள் Allah வுக்காக என்று சொன்ன Allah உடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், எனக்காக எனக்காக நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று வாய் திறந்து கேட்கிறார்களே, அவர்களுக்கு என்று அவர்கள் வாய் திறந்து கேட்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு ஸலவாத்து சொல்ல வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே. ஸலவாத் சாதாரணமான அமல் அல்ல என்று சில நேரம் நாங்கள் டயர்டாகி விடுவோம், களைத்து போய் விடுவோம். உடம்பு களைத்து விட்டால் உடம்பை உற்சாகப்படுத்துவதற்கு சில நேரம் குளுக்கோஸ் சாப்பிடுவோம். அதை சாப்பிட்டதும் உடம்பு பலமாகிவிடும், நல்லா ஸ்ட்ராங் ஆகிவிடும். எப்படி எங்களுடைய உடம்பு களைத்து விட்டால் அந்த களைப்பை போக்குவதற்கு எங்களுக்கு மருத்துவர்கள் அந்த குளுக்கோஸை சொல்லி தருகிறார்களோ, அது போலவே எங்களுடைய உள்ளம் இருக்கிறது, எங்களுடைய உள்ளமும் சில நேரம் களைத்து போய்விடும். கவலையால், பிரச்சினையால், தீராத நோய்களால், கடனால் உள்ளமும் களைத்து போய்விடும். டென்ஷன் ஆகி விடுவோம் சில நேரம். உள்ளம் களைத்து போகிறதா? ஆன்மீக வைத்தியர்கள் சொல்கிறார்கள், சூஃபியாக்கள் சொல்கிறார்கள், நீங்கள் சலவாத்து ஓதுங்கள், சலவாத்து இருக்கிறதே எங்களுடைய உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். எப்படி குளுக்கோஸ் எங்களுடைய உடம்பை உற்சாகப்படுத்துமோ அது போலவே எங்களுடைய உள்ளத்தை சலவாத் உற்சாகப்படுத்தும்.